சென்னையில் தொழுநோயால் பாதிக்கப்படும் குழந்தைகளின் விகிதம் அதிகரித்து வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக பொது சுகாதாரத்துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் நகர்ப்புற பகுதிகளில் புதிதாக கண்டறியப்பட்ட தொழுநோய் பாதிப்புகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி சென்னையில் ஐந்து ஆண்டுகளில் ஐநூற்று பதினைந்து பேருக்கு புதிதாக தொழுநோய் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டாயிரத்து இருபது இருபத்தொன்றாம் ஆண்டுகளில் லட்சத்தில் ஒன்று என்ற அடிப்படையில் இருந்த தொழுநோய் பாதிப்பு விகிதம் தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் ஒன்று புள்ளி மூன்று விழுக்காடாக உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இரண்டு விழுக்காட்டிற்கு மேல் பாதிப்பு இருந்ததும் தெரிய வந்துள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை புதிய பாதிப்புகளின் விகிதம் தேசிய சராசரியை விட குறைவாகவே இருந்தாலும் பெருநகரங்களில், குறிப்பாக சென்னையிலும் தொழுநோய் பரவலை ஒழிப்பதில் சிக்கல் நிலவுகின்றது. மாநிலத்தின் சராசரி தொழுநோய் பாதிப்பை விட சென்னையில் குழந்தைகளுக்கு ஏற்படும் பாதிப்பு விகிதம் அதிகமாக உள்ளது. இதில் பெரும்பாலானோருக்கு குடும்பத்தினர் அண்டை வீட்டார்களிடம் இருந்து பரவவில்லை என்றும் புலம்பெயர்ந்தவர்கள் வாயிலாக நோய் தாக்கம் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.